வீடியோ ஒன்லாம் இருக்கு, போங்க. சரி, போயிட்டு வா, வா கவனமா போயிட்டு வா. சரி, குளரா குளரா போய் போ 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 போ. ஆனா போய்த்தாங்களே, என்ன தனியா விட்டேலோ? சரி சரி சரி.
அனைவருக்கும் வணக்கம். kilinochi தொடக்கம் galle வரையிலான நம்மளோட பைக் பயணத்தில் வந்து நான்காவது நாள் வந்து மாத்தறை பகுதியிலிருந்து போய் கொண்டிருக்கிற காணொலி தான் வந்து நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கீங்க. மூன்றாவது நாளுக்குரிய காணொலிகள் எதுவும் வந்து நம்மளோட பதிவு செய்யாத காரணத்தால் வந்து அந்த வீடியோ எதுவும் நம்மளோட கையில் இல்லை. அதால் வந்து யூடியூப்பில் பதிவேற்றம் செய்யலை. துருவா வந்து நாலாவது நாட்களுடைய காணொலிக்கு வந்து வந்தாச்சு. நான்காவது நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து மாத்தறையிலேருந்து kilinochi திருப்பி ரிட்டர்ன் ஆகிற வழியில் வந்து நாங்கள் வந்து போய்க்கொண்டிருக்கோம். இப்படியே நம்ம போகிற வழியில் வந்து எந்த ஒரு இடத்துக்கும் போகிற பிளான் இல்லை. ஆல்ரெடி நாலாவது நாள் நம்மளோட ட்ரிப் வந்து முடிக்கிறதுக்குரிய நாள். அதால் வந்து மாத்தறை தொடக்கம் வந்து kilinochi வந்து ரொம்ப தூரம்ன்றதால வந்து வேற ஒரு இடத்துல போய் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. அதால் வந்து டிரெக்டாக வந்து kilinochiக்கு போயிடலாம்னு சொல்கிறது தான் வந்து எங்களோட பிளானாக வந்து இருந்துச்சு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சேஞ்ச். எந்த இடமுமே பார்க்காம நாலாவது நாள் வந்து போகிறோமே, அப்போ ஆல்ரெடி வந்து மூன்று நாளும் வந்து பார்த்த இடங்கள் வந்து குறைவுன்றதால போகிற வழியில் ஏதாச்சும் ஒரு இடம் வந்துச்சுன்னு சொல்லி நான் வந்து பார்த்து கொண்டு போகலாம்னு சொல்லி சொல்லி ஒரு சின்ன ஒரு பிளான் ஒன்று வந்துச்சு. ஓகேன்னு சொல்லி சொல்லி கூகுள் மேப்பில் நியர்பையில் ஏதாவது பார்க்கக்கூடிய இடங்கள் இருக்கான்னு சர்ச் பண்ணி பார்த்து அதில் ஒரு இடத்தை எடுத்து அதோட ரிவ்யூ எல்லாம் பார்த்தப்போ வந்து ஓரளவு ஓகே போகக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லி சொல்லி ரிவ்யூஸ் வந்து இருந்ததால் வந்து அந்த இடத்துக்கு போவோம்னு சொல்லி மேப்பை போட்டு அந்த இடத்துக்கு டிரெக்டாக வண்டி எடுத்தாச்சு. இந்த இடம் வந்து பெரும்பாலும் யாருமே போயிருக்கிறது சந்தர்ப்பம் இல்லை. நாங்களுமே இதுக்கு முதல் யாரும் இப்படி போய் பதிவிட்டதை வந்து காணலை. காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். கட்டாயம் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நம்ம போடுற காணொலியில் தொடர்ச்சியாக வந்து பார்த்து கொண்டிருக்கலாம்.
அந்த கண்ணாடியே மாட்டிய போட்டுட்டேன் ப்ரௌன்.
இதுலையா வீடியோக்குள்ள வா.
ஆ போனை தூக்கி போடா. How to take வீடியோன்னு கூகுள் அடிச்சு பாரு.
அரைவாசி பேர் இங்கே இருக்குது வீடியோ எடுக்க. நாங்கள் வந்து எதிர்பார்த்து வந்ததையும் விட வந்து இடம் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த இடம் இல்லை. வீடியோ வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். உங்களுக்கு இந்த இடத்தோட லொக்கேஷன் வேணும்னு சொல்லி நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை வந்து செக் பண்ணுங்க.
ஆனா போய்த்தாங்களே, என்ன தனியா விட்டேலோ? சரி சரி சரி.
நொட்ட வைக்கிறேனே. இங்க வா, கையை பிடி.
வா வா.
எதில் காலை வச்ச நீ? இல்லை இல்லை, வரதான் ஃபோனை வேண்ட கொடு. விஷயம் போட்டு விட்றா, பழைய கோவத்தில் வச்சு.
பாயாவே.
ஆ, போனை புடி.
இதான் போறோம். நீ போ, நீ போ.
என்ன சரக்குன்னு சொல்ல? சொர்க்க வைக்கும் பறை களா, ஏ பாறை களா, சொர்க்க வைக்கும் பறை களா, ஏ. சரி, வணக்கம் நிக்சன். இப்போ நம்ம எங்கே நிற்கோம் இப்போ?
ஹாய் ரோஜு, வினோத் ப்ளீஸ் வாங்க.
ஓ, சொல்லுங்க.
நாங்க வந்திருக்கிறோம் இப்போ தொடங்கோட நீர்வீழ்ச்சிக்கு, வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்திருக்கிறோம்.
தொடங்கோட.
இதுக்கு முன்னுக்கு எங்களுக்கு தெரிஞ்சாக்கள் ஒருத்தரும் வரல, அதனால நாங்க வந்திருக்கிறோம். அங்க இருக்குது முன்னுக்கு, நாங்க உங்களுக்கு காட்டுறோம்.
உங்களுக்கு தான் சொல்றான், கேட்டுக்கொள்ளுங்க, உங்களுக்கு தான் சொல்றான்.
உங்களுக்கு
யாருன்னு தெரிஞ்சா சரி. அந்த முன்னுக்கு அங்க இருக்குது. நாங்க இப்ப மேல வெள்ளைக்காரங்கெல்லாம் போனாங்க, எப்படி இருக்குன்னு தெரியாது.
வாடா நீ நக்கண்டு நேரம் போகுது.
வாங்க போய் பார்க்கலாம்.
ஆஹா. சரி வாங்க, இப்போ நம்ம வந்து உள்ளுக்குள்ள போய் பார்க்கலாம். நிக்சன், இது நமக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் அறிக்க போகணும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஓ, புது எக்ஸ்பீரியன்ஸ் ஏண்டா?
வாடா ரோஜி.
ஹோட்டலில் போகிறது தான் ஈஸியாக அந்த அண்ணாம சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ நம்ம இதுக்கில் போய் பார்ப்போம்.
சரி,
பாறை வந்து உண்மையிலே சட்டப்படி இருக்குது. பாறை மீன்ஸ் ரோட். இப்போ நிக்சனை வந்து முன்னு கொடுத்து நாங்கள் பின்னுக்கு வீடியோ எடுத்து போய் கொண்டிருக்கோம். எங்களோட வந்தவர் ஒரு இந்த காட்டுப்பகுதிக்குள்ளே நாங்கள் போய் கொண்டிருக்கோம். இப்போ
அவன் வந்து எதால வாரம் தெரியா நிப்பான் அவன்.
அவன் எதுக்காக அதை மிரட்டு முடு இல்லாட்டி குளிச்சுட்டு வர சொன்னான் நம்மளை தனியாக குளிக்கட்டும் போய். சரி, இப்போ நாங்கள் இப்போ ஒரு ஆள் வரணுமன்றதுக்காக நாங்கள் வந்து பார்த்துட்டு நிற்கோம். இப்போ
அட்டலையா மச்சான்?
இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அட்டை இருக்குது.
ஆனா மேலே இருக்குமான்னு ஒருக்கா செக் பண்ணிட்டு வந்திருக்கலாம்டா. அந்த ரோட்டால என்ன இருக்கோ தெரியாது.
அதெல்லாம் தெரியாம
இப்படியான ஒரு ஏரியாவில் கேம்ப் அடிச்சு நிற்கணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை ஒன்று இருக்குது. அடுத்தடுத்த வருஷங்களில் பார்ப்போம்.
அது வெறும் ஆசை மட்டும்தான். ஏன்னு சொன்னா எங்களுக்கு அட்டைக்கு பயம். எங்களை நிறைய பேருக்கு அட்டைக்கு பயம். அதனால அதுக்கு போக மாட்டோம்.
நிறைய பேருக்கு இல்லை, ரெண்டு பேருக்கு.
ரெண்டு பேருக்கு.
நாங்களாம் அட்டையை கையில் எடுத்து விளையாடுறாங்க. அதுக்குரிய ஃபுட்டேஜ் இதோட இணைச்சு விடுவோம்.
Wait a minute. Who are you?
வாரா வாரா ஜட்டி மஸ்தான்.
ஓகே, ஜட்டி எடுக்க போனவர் ஜட்டி எடுத்துட்டு வந்தோம்.
நான் இல்லடா, வாப்பா அந்த பின்னுக்கு வாரான்.
பின்னுக்கு வரவர். ஓகே,
சரியா காட்டு. அப்புறம் என்ன நான்
இப்போ நீங்கள் வந்து இப்படி ஒரு பேட் வேர்ட்ஸ் பேசுனீங்கன்னா நிக்சன் பீப் போடுவீங்களா?
அதுக்கு நாங்க பீப் சவுண்ட் போட்டுக்கொள்றோம். சாரியா, என்னன்னு சொன்னா அவரா சொன்னாரு this is easy வேன்னு சொன்னாரு.
ஓகே ஓகே. இந்த இதே இப்படி இருக்கேன்டா, அப்போ உண்மையிலே ஈஸியான வழியெல்லாம் அப்படி இருக்கும்.
ஓமா என்னடா வாப்பா இது?
அப்படியே உண்மையிலே வேற லெவலில் இருக்குது. உண்மையிலே இந்த முறை நாங்கள் வந்து இப்போ நாலாவது நாள் இப்போ போய் கொண்டிருக்குது. இன்றைக்கு தான் ப்ளாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் உண்மையிலே நாலு நாளுமே நல்ல இடங்கள் பார்த்துருக்குது. என்ன சொல்கிறேன் நிக்சன்?
அப்ப சிக்னேச்சர் போஸ்
எங்களுக்கு ஒரு சிக்னேச்சர் போஸ் ஒன்று இருக்குது.
තියෙනවා.
அது இப்போ எப்படி நிக்சன் காட்டுவார் உங்களுக்கு.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
போடா போடா.
இங்கேருந்து உங்களுக்கு ஒரு வியூ ஒன்று காட்டுறோம் பாருங்க.
30 நிமிஷத்துக்கு மேலுக்கு வந்து நடந்து வந்ததுக்கு பிறகு வந்து அந்த இடத்த வந்து வந்துட்டு சேர்ந்த நாங்கள்.
இது உண்மையிலே ஒரு பெரிய Waterfall இல்லை, சின்ன ஒரு Waterfall தான். ஆனால் உள்ளுக்கு வார ரோட்டு வந்து உண்மையிலே ஒரு அட்வென்ச்சராக இருக்கும். அட்டை இருக்கும், பாம்பு இருக்கும், எல்லாரும் அவடத்தை குளிக்காது. நாங்கள் முன்னுக்கே குளிப்போம்னா பார்த்தோம் நாங்கள். This road you go easy.
வெள்ளையர்களை நிக்காங்களோ?
இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காராக்கெல்லாம் வந்திருக்காங்க. இதுக்கு உண்மையிலே முதலாவது விஷயம் உள்ளுக்குள்ள வர்றதுக்கு என்ட்ரன்ஸுக்கு ரோட்டெல்லாம் இருக்குது. ஆனால் அவங்க எந்த ஒரு சார்ஜும் பண்ணலை அதுக்கு. அது பெரிய விஷயம். நேற்று நாங்கள் குளிக்க போனதுக்கு பைப்பில் குளிக்கிறதுக்கு 150 ரூபா எடுத்துட்டாங்க.
கீழுக்கு வந்து ஃபேமிலியாக வந்து சாப்பிட்டு கொண்டே வந்து நிறைய பேர் குளிச்சு கொண்டு இருந்தாங்க. மேலுக்கும் போய் பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு இடம் இருக்குன்னு சொல்லி சொன்னதால் வந்து அந்த இடத்த பார்ப்போம்னு சொல்லி நாங்கள் போகிறதுக்கு வந்து 4 பேரும் வந்தாச்சு. அப்படி வந்தாலுமே கூட இந்த இடத்துக்கு வந்து வாரத்துக்கு 2 வழி இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த வழி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொன்னாலும் கூட எங்களுக்கு இந்த வழி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு.
வந்தது உண்மையிலே இங்கே நம்ம இப்போ உண்மையிலே ஒரு மெயின்
නාන්න බෑද? නාන්න පුළුවන් ඉතින් කල්පනා
ඔයාට පුළුවන් නම් නාන්න නේ.
என்ன தெரிகிறது?
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தண்ணிக்குள்ள போய் வீடியோ எடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். இப்படி போய்
கையை கையை பிடிச்சிக்கோங்க.
வீடியோ ஒன்றா இருக்கு போங்க.
சரி.
தண்ணியை இது தண்ணி அடிக்க, தண்ணி அடிக்காத.
தண்ணி அடிக்காங்கடா. நல்லா இருக்கா, நல்லா இருக்கா. 5 லட்சம்.
பீப். பைக்கை வித்து தரேன், பைக்கை வித்து காணாது. கட் பண்ணி எடுப்பேன் நான், நீ புரிய.
அங்கேருந்து குளிச்சுட்டு அப்படியே வந்து பைக் எடுத்துட்டு kilinochi நோக்கி பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
வினோஜ் கூப்பிடு.
வினோஜ். எங்களோட வந்த ஒருத்தர் வந்து மட்டக்களப்பு போகிறதால வந்து அவரை வந்து தம்புள்ளையில் வச்சு பஸ் ஏற்றி அவரை அனுப்பிட்டு நாங்கள் 3 பேரும் வந்து kilinochi நோக்கி பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணினோம்.
நான் பாய் சொல்ல ஒரு வீடியோ எடுடா.
நீ போண்டா பேச அவனோட.
போயிட்டா போயிரு வெளியில.
அக்கா வந்திருக்காடா. சரி, குளரா குளரா போயிட்டு வா.
தம்புள்ளையில் வச்சு ஒருத்தரை வந்து பஸ் ஏற்றுனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் 3 பேரும் ரைட் பண்ணி கொண்டிருக்கிறப்போ வந்து 3 பேராலையும் வந்து பைக் ஓட முடியலை. 4 நாளும் வந்து ட்ரிப் சுற்றின அலைச்சலால் வந்து பைக் ட்ரைவ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாருக்குமே வந்து நித்திர தூக்கம். அதால் வந்து பக்கத்தில் ஒரு ரூம் ஒன்று இருந்த மாதிரி இருந்துச்சு. அவங்கள கண்டாக்ட் பண்ணி உடனே வந்து மார்னிங் மட்டும் தூங்குறோம்னு சொல்லிட்டு அங்கே வந்து அந்த ரூமில் தங்கிட்டு அங்கேருந்து வெளிக்கிட்டாச்சு. மற்றொருத்தர் வந்து மன்னார் போயாச்சு. இவர் வந்து யாழ்ப்பாணம் போகணும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிற்கிறது வந்து kilinochi பஸ் ஸ்டாண்டில் வந்து எங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணோமோ அங்கேயே வச்சு ஃபைனலாக வந்து நம்ம ட்ரிப் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த ட்ரிப் வந்து போகிற வரைக்கும் பழைய ட்ரிப் ஞாபகத்தோடு உங்களிடம் வந்து விடைபெறுகின்றேன். நன்றி.